அதிமுக பாஜக கூட்டணி எப்படி இருக்கு?
நல்லா வலுவா இருக்கு.
வலுவான கூட்டணியா இருக்கு. பொதுவா பாஜக மேல ஒரு விமர்சனம் இருக்கும், எந்த ஒவ்வொரு மாநில கட்சியை அவங்களோட கூட்டணி வச்சு கடைசியில் அந்த மாநில கட்சியை கரைச்சு அவங்க வந்து அந்த இடத்த பிடிச்சுக்குவாங்க அப்படின்றது நிறைய உதாரணங்களும் இருக்கு. மகாராஷ்டிரால சிவசேனா கட்சியை முதல் அலையன்ஸ் வச்சாங்க, அதை உடைச்சாங்க. அதன் பிறகு இப்ப ஆல்மோஸ்ட் இது பண்ணி இப்ப பிஜேபி ஆட்சியில இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு மாநிலமா சொல்லலாம். அதே மாதிரியான நிலைமை தமிழ்நாட்டுக்கு வரும் அப்படின்ற ஒரு பொதுவான விமர்சனம் எல்லாத்துட்டையும் இருக்கு. இது ஒண்ணு. சோ இந்த மாதிரி பாஜகவோட கூட்டணி, இந்த மாதிரி முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு அவங்க வலுப்படுத்திக்கிட்டே போகும்போது அது அதிமுகவுக்கு பின்னடைவாவோ அல்லது ஒரு செட்பேக்கா இருக்காது அப்படின்னு எப்படி சொல்லலாம்?
அதான் சார், வடக்கே நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளுடைய நிலைப்பாடு வேற, தெற்கே நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளுடைய நிலைப்பாடு வேற. மகாராஷ்டிரா பொறுத்த மட்டில் சிவசேனாவும் பிஜேபியும் கூட்டணி வைத்து சட்டமன்றத்தில் சந்தித்து முதலமைச்சர் பதவியை சிவசேனா தலைவர் 2.5 வருடம், அதற்கு பின் பிஜேபி என்று ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தார்கள். ஆனால் அந்த ஒப்பந்தத்தை மீறியவர் சிவசேனா தலைவர் தான், அவர் ராஜினாமா செய்யலை. அதற்கு பின்புதான் இவர்கள் வந்து இவருடைய கோரிக்கைகளை, இவர்கள் பேசியதை வெளியே சொன்னார்கள். இவர்களுக்கு ஆதரவாக சிவசேனா கட்சியிலிருந்து பல பேர் வந்தார்கள். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அங்கே உடைத்ததாக சொல்ல முடியாது. அதுக்கு பிஜேபிக்கு ஏமாத்தியவர்கள் தான் சிவசேனா. பிஜேபி அவங்களை ஒன்றும் ஏமாத்துற மாதிரி எனக்கு தெரிய கிடையாது.
ஸோ பாஜக செஞ்சது சரிதான்றீங்க.
அது பாஜக மகாராஷ்டிரா பொறுத்தவரை எடுத்த நடவடிக்கை சரிதான். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் அதிமுக திமுக ரெண்டும் பலம் பொருந்திய கட்சிகள், வலுவான கட்சிகள், வளமான கட்சிகள், தெளிவான தொண்டர்களை, உறுதியான தொண்டர்களை நிரம்பிய கட்சி அதிமுக, அதற்கு இணையான கட்சி திமுக. இதில் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, ஒன்று அதிமுக வரும், இல்லை திமுக வரணும். அதை தாண்டி தேசிய கட்சிகள் வரக்கூடிய வாய்ப்பு எந்த காலமும் கிடையாது. ஆகவே வந்து அவர்களுக்கு கூட்டம் சேர்ந்து வைத்து, அவர்களுக்கு கொடி பிடிப்பதை வைத்து இவர்கள் வளர்ந்து விட்டார்கள், இவர்கள் வந்து விடுவார்கள் என்று போராமைப்படக்கூடிய சூழ்நிலை அதிமுகவுடைய தலைவர்களுக்கு வராது, எங்களுக்கு வராது.
2026 தேர்தலில் வெற்றி பெறும் பட்சத்துல என்டிஏ ஆட்சியா ஏடிஎம்கே ஆட்சியா?
என்டிஏ கூட்டணி ஏடிஎம்கே ஆட்சி.
என்டிஏ கூட்டணி ஏடிஎம்கே ஆட்சி. ஆனா எதிர்த்தரப்புல உங்க கூட்டணியில இருக்கவங்க அப்படி சொல்லல, என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்றாங்க.
சார், கூட்டணின்னு சொன்னா
திரு எடப்பாடி பழனிசாமியை வந்து தலைவராக ஏத்துக்கிறாங்க, அவர் தலைமையில கூட்டணி இருக்கும் அப்படின்றாங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் அவங்க வெளிப்படையா சொல்லும் போது என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் இங்க இருக்கும் அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டே வர்றாங்க.
என்டிஏ கூட்டணி ஆட்சின்னா அதுல என்ன தப்பு இருக்கு? தேசிய லெவலில் ஒரு கூட்டணி, அதற்கு தமிழ்நாட்டுக்கு தலைவர் யாருன்னா எடப்பாடியார்.
சரி,
அப்ப எடப்பாடியார் தலைமையில் அமைகின்ற கூட்டணி
இல்ல 2026ல வெற்றி பெறீங்கன்னு வச்சுக்கோமே, வெற்றி பெறீங்க அப்படின்னா கூட்டணி ஆட்சியில பாஜகவும் இடம்பெறுமா? ஆட்சியில பாஜகவுக்கு இடம் கொடுப்பீங்களா?
அப்படி ஒரு வாய்ப்பே வராது, அப்படி ஒரு நிகழ்வே நடக்காது, அதற்கு தேவையான ஒரு சூழ்நிலை அமையாது அதிமுகக்கு. அது அந்த இதில் பங்கு பெறுகின்ற எண்ணத்தோடு பிஜேபி எங்களிடத்தில் தேர்தல் உடன்படிக்கையும் பண்ணாது.
இல்லையா, நீங்க ஆலோசனை கூட்டம் முதன் முறையா கூட்டணியை அறிவிக்கிறாங்க. கூட்டணி அறிவிச்ச அன்னைக்கே வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த கூட்டணி பிரஸ் மீட் செய்தியாளர் சந்திப்புல அமித்ஷா வெளிப்படையா சொல்றாரு, என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. ஓரிரு நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு பிறகு திரு எடப்பாடி பழனிசாமி வெளியே செய்தியாளர்கள் சந்திக்கும் போது கூட்டணி ஆட்சி கிடையாது, அதிமுக தலைமையிலான ஆட்சி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகும் அவங்க அதை நிறுத்திய மாதிரி தெரியல, தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே வராங்க. ஒருபடி மேல போய் அண்ணாமலை என்ன சொல்றாரு, பாஜக ஆட்சினே நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாரு.
சார், அவரு பிஜேபி பாஜக கட்சியை சேர்ந்தவங்ககிட்ட போய் கேட்டீங்கன்னா அது பாஜக ஆட்சி வரணும்னு நினைப்பாங்க. அவங்க நினைக்கிறது வந்து இன்னைக்கு இல்லை, இன்னொரு 10 வருஷம் கழிச்சு கூட நடக்கலாம், 15 வருஷம் கூட நடக்கலாம், முயற்சி பண்ணணும்னு நினைக்கலாம்.
இல்ல, நினைக்கிறது தவறு இல்ல. இல்ல நினைக்கிறது யாருமே தவறா சொல்லல.
என்ன
இப்ப அவர் தனியா இருக்காங்க, பாஜக தனியா இருக்கு, அதிமுக தனியா இருக்கு அப்படின்னா பாஜக அவங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணி இருக்கு.
என்ன தேர்தலுக்கு 10 மாசம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து இப்போதைக்கு வந்து அந்த மாதிரி தான் பேச்சுகள் ஓடும். இன்னைக்கு வந்து சின்ன சின்ன கட்சி கூட வந்து ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு எல்லா பக்கம் கேட்குறாங்க. திமுகலையும் கேட்குறாங்கல்ல, திமுக அந்த குரல் வந்துருச்சுல, ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால கேட்பாங்க. அதனால இது கேட்கறது இந்த குரலெல்லாம் டிசம்பர் வரை கேட்கும். அதற்கு பின்னாடி அதிமுக திமுக என்ற குரலை தான் ஓங்கி ஒலிக்கும். அதனால வந்து அப்போ எடுக்கின்ற ஸ்டாண்டு, அப்போ எடுக்கின்ற வார்த்தை, அப்போ பேசுகின்ற பேச்சு தான் உண்மையான பேச்சு. இப்போது வந்து கூட்டணி ஏற்பட்டிருக்கின்றது. கூட்டணி ஏற்பட்டு அவரவர்கள் வேலையை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நெருங்குவதற்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு அமைக்கின்ற அந்த கூட்டணி வியூகம் தான் இவர்தான் முதலமைச்சர், இவருடைய ஆட்சி தான், இவர்தான் வந்து அமைக்க போறார்கள், இந்த என்டிஏ கூட்டணி கட்சியின் சார்பாக அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்ற நிலைப்பாடெல்லாம் அப்போது வந்துவிடும்.
இல்ல, நான் அதுதான் கேட்கிறேன், இப்ப உறுதியா சொல்ல முடியுமா கூட்டணியில யாருக்கு இடம் கிடையாது, அதிமுக தலைமையிலான ஆட்சி மட்டும்தான் அப்படின்றத உறுதியா சொல்லிட முடியும்?
கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தான் முடிவெடுப்பார். கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான் முடிவெடுப்பார். நிச்சயமாக அப்படி ஒரு சூழ்நிலை அதிமுக வராது. அதிமுக பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு வேளையும் நீங்க பேசவே வேண்டாம்.
இல்ல, ஒருவேளை அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க,
117 சீட்டுக்கு மேல அதிமுக ஒரு சீட்டு வாங்கினாலும் அதிமுக தனிச்சு ஆட்சி தான் அமைக்கும். ஆனா எங்களுக்கு அந்த கவலையே கிடையாது. 150 சீட்டுக்கு மேல அதிமுக ஆட்சி, அதிமுக தனிப்பெரும்பான்மை கட்சியாக வெற்றி வரும். ஆகவே அதிமுக தனிச்சு தான் ஆட்சி அமைக்கும். எடப்பாடியார் முதலமைச்சர்.
தனிப்பெரும்பான்மை அதை இப்படி புரிஞ்சுக்கலாமா? தனிப்பெரும்பான்மையா நீங்க வெற்றி பெறும் பட்சத்துல அதிமுக தலைமையிலான ஆட்சி, அதிமுக தனித்து
தனி பெரும்பான்மையாகத்தான் வெற்றி வருவோம். தனிப்பெரும்பான்மையாக வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையாக ஆட்சி அதிமுக ஆட்சி தான் வரும், அமையும்.
ஒருவேளை இது வந்து ஸ்பெகுலேட்டிவா கூட இருக்கலாம், ஒருவேளை மைனாரிட்டியா இருந்துருச்சு, இல்ல அலையன்ஸோட பார்ட்னர்ஷிப்ல தான் இந்த கவர்மெண்ட் அமையுது அப்படின்னா எப்படி இருக்கும்?
இன்றைக்கு இருக்கின்ற தமிழக அரசியல் சூழ்நிலை, மக்களுடைய எண்ண ஓட்டங்களை பார்க்கின்ற பொழுது சராசரி கிராமத்திலே பணியாற்றக்கூடிய ஒரு விவசாயி கூட உடனடியாக சொல்லக்கூடிய வார்த்தை, அடுத்து எடப்பாடி தான் முதலமைச்சர், அடுத்து அதிமுக ஆட்சி தான். இது எல்லார் வாயிலிருந்து வருது. அதனால வந்து அந்த பேச்சுக்கே இடமில்லை. நீங்கள் இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ, மைனாரிட்டியா வந்துட்டா என்ன செய்யுது, மெஜாரிட்டி கிடைக்கல என்ன செய்யுது, அந்த பேச்சு கிடையாது. இது வரைக்கும் அதிமுக அப்படி ஒரு நிலைமை வந்தது கிடையாது. தலைவர் காலத்திலையும் கிடையாது, அம்மா காலத்திலும் வந்தது கிடையாது, எடப்பாடி காலத்திலும் வந்தது கிடையாது, இனிமே வரவும் செய்யாது.
இல்ல, இது வரைக்கும் வந்தே கிடையாது தமிழ்நாடு. இல்ல, இது வரைக்கும்.
ஒரு கட்சிக்காரர்களை வச்சு அந்த பாமக போன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை, அன்றைக்கு இருந்த திமுக கூட்டணி கட்சி எம்எல்ஏக்களை, தலைவர்களை சரிக்கட்டியே ஆட்சி செய்தார்கள் ஒழிய இவர்கள் நிமிர்ந்து நின்று ஆட்சி செய்ய முடியவில்லை. அப்படி ஒரு நிலைமை அதிமுகவுக்கு ஏற்படாது, ஏற்படக்கூடிய சூழ்நிலை வராது.